பொன்முடியோட பேச்சு வந்து கேவலமாக நினைக்கிறேன். அருவருக்கத்தக்க பேச்சு. அவர் அரசியல் வாழ்க்கைக்கு அப்பாற்பட்ட பேச்சு. அவரோட வயசுக்கும் அவரோட அரசியலுக்கும் கொஞ்சம் கூட தகுதி இல்லாத தரம் கிட்ட பேச்சா பார்க்குறோம். பெண்களை வந்து இவ்வளோ இழிவாக பேசுவார்னு எதிர்பார்க்கல. அவர் போயிருக்கலாம், அவர் விபச்சார அரசியல் பண்ணியிருக்கலாம், அவர் விபச்சாரி வீட்டுக்கு போயிருக்கலாம். இவர் 5 ரூபா 10 ரூபா கொடுத்து நீ வைஷ்ணவமா சிவமான்னு 2 தடவை போயிருக்கலாம், அது வேற. ஆனால் இதை வந்து ஒரு பொது வழியில ஒரு பொது மேடையில பேசக்கூடிய கொஞ்சம் கூட நாகரிகம் இல்லாத ஒரு மனுஷனை, இப்படியாப்பட்ட மனுஷன் இந்த கட்சியில இருக்காரு, இவருக்கு மக்கள்லாம் வாக்கு செலுத்துறாங்கன்னு நினைக்கும் போது ரொம்ப அருவருப்பார், ரொம்ப கேவலமா நினைக்கிறோம். இதை வன்மையா கண்டிக்கிறோம். பெண்கள் மத்தியில வெளியில வந்துடா வேணான்னு சொல்லுங்க. அந்த ஆள பொன்முடிய தயவு செய்து மக்கள் மத்தியில வந்துட வேண்டாம்னு சொல்லுங்க. விளக்கமாறு எடுத்து விரட்ட ஆரம்பிச்சிருவாங்க. இதுதான் நான் சொல்றேன். இவன் என்ன நினைச்சுக்கிட்டு இருக்கான் அந்த ஆளு? அப்ப வந்து இவன் வந்து விபச்சார விடுதி நடத்துறதை வந்து சொல்லி காட்டுறான் அந்த ஆளு. இவன் இதை வந்து அவன் மனைவியை அவன் பிள்ளைங்களை பத்தி பேசுறான். அந்த மாதிரி இருந்தாலும் அவர் மனைவிட்ட போய் கேட்பாரா, நீ 5ஆ 10ஆ வைஷ்ணவமான்னு கேட்பாரா? மனைவி கிட்ட, பிள்ளைங்கள்ட்ட கேட்பாரா? அவர் கூட பிறந்த சகோதரிட்ட கேட்பாரா, நீ வைஷ்ணவமா நீ நாத்திகமா ஆத்திகமான்னு கேட்பாரா? இல்லை இப்படியா இப்படியான்னு கேட்பாரா? அந்த ஆளு அவரோட புத்தி, அவரோட கீழ்த்தரமான புத்தி, கேவலமான புத்தி, அருவருப்பான புத்தியை காட்டுது. இதை நாங்கள் வந்து நாம் தமிழர் கட்சியின் சார்பாக, மகளிர் சார்பாக வன்மையாக கண்டிக்கிறோம். நான் வந்து காளியம்மாளின் ஆன்மா கிடையாது, நான் வந்து காளியம்மாவின் இதயம் கிடையாது, மூளையும் கிடையாது. பாப்பாங்க, அக்கா வந்து இங்கே வந்துட்டாங்க. முகம் தெரியாத, சொல்றேனே தப்பா நினைக்காதீங்க, முகம் தெரியாத ஒரு காளியம்மாள் இங்கே வந்து முகவரி கொடுத்தது நாம் தமிழர் கட்சி. முகம் தெரியாத காளியம்மாளுக்கு முகவரி கொடுத்தது எங்கள் அண்ணன் சீமான். மக்கள் வந்து அவங்கள வந்து ஓஹோ ஆகும்னு பேசினாங்க. இப்போ முகவரி கிடைச்சிட்டு தம்பி, எங்கே வேணா போகலாம், பேசிக்கிட்டு இருப்பாங்க. எங்கே கொஞ்சம் தூக்கலாக கிடைக்குதோ அங்கே சேருவாங்க. அது மரியாதை. கொஞ்சம் வெயிட்டாக மரியாதை கிடைச்சதுன்னா அங்கே போகிறதாக இருப்பாங்க. அது வந்து சேரட்டும், சேர்ந்த பேச்சுவார்த்தை நடக்குது, நடந்து முடியட்டும். அக்கா வந்து எதையுமே கொஞ்சம் பெருசாக எதிர்பார்க்குறாங்கன்னு நினைக்கிறேன், மரியாதையை. அதனால அந்த பெரிய மரியாதை எங்கே கிடைக்குதோ அங்கே போவாங்கன்னு நல்லபடியாக இருக்கும். பிஜேபி தோக்க போகிற கட்சி. இப்போதான் ஆள் சேர்க்குறாங்க அவங்க. அவர் அண்ணாமலை தான் கொஞ்சம் ஆள் சேர்த்துருக்காரு. ஏதோ ஏற்கனவே வந்து அந்த அம்மா தாமரை மலர்ந்தே தீரும் மலர்ந்தே தீரும்னாங்க, ஒன்றும் மலரல. இப்போ அண்ணாமலை கொஞ்சம் வளர்ந்துருக்கு.
இவர்கள் அதிமுக வந்து அழிவு பாதைக்கு போயிட்டாங்க. அது ஒரு கட்சி நாளா நிக்குது. அவர்கள் வந்து கூட்டணி சேர்ந்து ஒன்றும் ஆக போறதில்ல. தம்பி. தோக்கிற கட்சி இதுவும் தோக்க போகுது, அதுவும் தோக்க போகுது. ரெண்டும் ஒன்னா நிக்கிறது தப்பு இல்லையா? ரெண்டு பேரும் ஓட்டப்பந்தயத்தில் ஓடுறாங்க. ஒரு வீரன் கூட ஓடினாதான் ஜெயிப்பா தோல்வியான்னு தெரியும். ரெண்டு பேருமே வந்து நொண்டிக்கால வச்சுட்டு ஓடினா ஜெயிக்க முடியாது. இப்போ அதிமுகவும் பிஜேபியோட கூட்டணி வந்து தோத்து போகிற கட்சிக்கு வந்து உறுதி பண்ணிட்டாங்க. மக்கள் யாரையும் அவர்களை நம்பலை. எடப்பாடி நம்பலை. பிஜேபி வந்து நம்மளுக்கு வந்து எப்பவுமே நல்லது செஞ்சது கிடையாது, இப்போவும் நல்லது செய்யறது கிடையாது. மக்களுக்கு எந்த நல்லது செய்யலை பிஜேபி. இனி இங்கே வந்து என்ன பண்ண போகுது? மக்கள் நம்ப மாட்டாங்க, மக்கள் ஓட்டு போட மாட்டாங்க. இவர் எடப்பாடி ஏற்கனவே ஒழிச்சு கட்டிட்டாங்க. அவர் சும்மா போய் காசுக்காக நிற்பார். கொடுப்பாங்க, 2000 4000 கோடி கொடுப்பாங்கல்ல, கொஞ்சம் இருக்கப்பட்ட வசக்கானது. அதே போல் திமுக அப்படிதான். திமுக வந்து இப்போ பிஜேபியோட வந்து அண்ணா திமுக போனதுனால திமுக ஜெயிச்சிரும்னு நினைக்காதீங்க. திமுகவுக்கு மக்கள் பட்டநாமம் போடுவாங்க. அவங்களும் ஒன்றும் கிளிக்கல, 4 வருஷம் எதையும் பண்ணலை, மக்களுக்கு எந்த ஒரு நன்மையும் பண்ணலை. அவங்க செஞ்ச ஒரே ஒரு நன்மை சாராயத்தை ஊற்றி கொடுக்குறாங்க, கள்ள சாராயத்தை ஊற்றி கொடுக்குறாங்க, கஞ்சா பொட்டணம் விநியோகம் பண்ணுறாங்க, பெண்களை தாலி இறக்க வைக்கிறாங்க. அதனால வந்து அவங்க கூட்டணி வந்து அதுவும் வேஸ்ட்டு தான். அதாவது சில பேர் சொல்கிறாங்க சந்திச்சாங்கன்னு சொல்கிறாங்க, சில பேர் வந்து சந்திக்கலைங்கிறாங்க. இது யார்கிட்ட கேட்கணும்? ஒன்று நீங்கள் நிர்மலா சீதாராமன்ட்ட கேட்கணும், அண்ணன் வந்தாரா உங்களை சந்தித்தாரான்னு சொல்லிட்டு. நம்ம அண்ணன் இல்லைன்னு சொல்லிட்டாரு, அண்ணன் இல்லைன்னு சொல்லிட்டாரு. இருந்தாலும் இன்னும் மக்களுக்கு சந்தேகம்னா தயவு செய்து கொஞ்ச நேரம் நிர்மலா சீதாராமனை பார்த்து உங்களை சந்தித்தாரா, அதற்குண்டான ஆதாரம் கொடுங்கன்னு. என்ன ரெண்டு பேரும் கள்ளத்தனமாக சந்திக்க வேண்டிய அவசியம் இல்லையே. இதெல்லாம் பிஜேபியும் திமுகவா கள்ளத்தனமாக சந்திக்கிறதுக்கு? இது வந்து திமுகவை போய் நிர்மலா சீதாராமன் அண்ணன் சீமா சந்திச்சு ஆமான்னு சொல்லுவார், என் தமிழ்நாட்டை பற்றி கேட்க போறேன்னு சொல்லுவார். இன்னைக்கு தமிழ்நாட்டு நிலங்களையும் வளங்களையும் நடக்கிற அநியாயத்தையும் அக்கிரமத்தையும் கோடிட்டு காட்டுறது ஒரே தலைவர் எங்கள் அண்ணன் சீமான் தான். திமுக கேட்டீங்கன்னு வச்சுக்கோங்க, மைக்கை பாரு, அது நீட்டு தருவா, அது அதும்பாரு. அண்ணா திமுக கேட்டா அப்படி சொல்லிட்டு போய் எங்கள் அண்ணன் நின்று பேசுவார். அதனால நின்று பேசட்டும்னு மக்கள் விரும்புகிறாங்க. அந்த விருப்பத்தை அப்படி மறைமுகமாக தெரிவிக்கிறாங்க. அதனால வந்து அண்ணன் சந்திச்சிருந்தாலும் நாங்கள் தப்பு கிடையாது, சந்திக்கலைன்னு சொன்னால் உண்மையாக இருக்கும். ஏதோ நாட்டை பற்றி அப்படியே சந்திச்சிருந்தாலும் இந்த மக்களை பற்றி நாட்டை பற்றி தான் பேசியிருப்பார். அவங்களுக்குள்ள எதுவும் குடுக்கல் வாங்கலை, அண்டர் கிரவுண்ட் வேலைலாம் இல்லை. அதனால் எங்கள் அண்ணன் சீமான் வந்து எங்கே போனாலும் வந்து மக்கள் நலத்திற்காக போவார். யாரிடம் பேசினாலும் தமிழ்நாட்டுக்காக பேசுவார். தமிழ்நாட்டு மாணவர்களுக்காகவும் மீனவர்களுக்காகவும் பேசுவார். அதுதான் உண்மை.